வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம்னார், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு மனையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து போர் போட்டு கொடுத்துருக்குறோம். இது எந்த ஊரில் பார்த்தோம், என்ன ஏதுங்கிறது எல்லாமே நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு கொண்டு கொண்டு வந்துடும். சரிங்களா? இப்போ வீடியோக்குள்ளே பார்க்கலாம். எக்ஸாக்டாக இந்த வீட்டு மனை வந்து பார்த்திங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் கொக்கராயன்பேட்டை பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் பேங்க், அந்த கொக்கராயன்பேட்டையில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் பேங்க் எங்கே வருதுங்க. அந்த இந்தியன் பேங்க் ஆப்போசிட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு மனையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்க நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஜல மூலை இல்லை ஈசானி மூலைன்னு சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா, அந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாயிண்ட் மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் எவ்வளோ அடி டார்கெட் கொடுத்தோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த நீங்கள் ஒரு 250 டு ஒரு 300 அடி ஓட்டினாவே போதும். கம்பல்சரி ஒரு 3 இன்ச்சு தண்ணி 4 இன்ச்சு தண்ணியோட வந்துடும். உங்களுக்கு இல்லை அதுக்கு போதுமான தண்ணி மேலே வந்துச்சுன்னா கூட நீங்கள் ஒரு 150 அடியில் கூட நிப்பாட்டிக்கலாம். ஒரு 3 லேயர் இருக்குது. அந்த 3 லேயரையும் சென்டர் பண்ணி தான் நம்ம மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம் இந்த இடத்த. அதாவது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 டு ஒரு 60 அடி அந்த ரேஞ்சுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் லேயர் கிடச்சிரும். அதாவது ஃபஸ்ட்டு கேப் ஓப்பன் ஆயிரும். அடுத்து செகண்ட் கேப் எத்தனை அடியில் ஓப்பன் ஆகும் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 120 டு ஒரு 130 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் கேப் ஓப்பன் ஆயிரும். மூணாவது மட்டம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 240 இல்லை ஒரு 250 அதிகபட்சமாக அந்த இடத்த ஒரு 250 ஓட்டினாவே போதும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு ஒரு நாள்லேயே வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாட்டில் நாமளும் இல்லை, கால் பண்ணி தான் பேசிகிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஓடிட்டுருக்கு அப்படின்ட்டு. அதேமாதிரி நம்ம சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேல் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 அடியில் எங்களுக்கு கிடச்சிருக்கு. அடுத்து செகண்ட் லேயரும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 110 ஒரு 105 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயரும் கிடச்சிருக்கு. இருக்க இருக்க பார்த்திங்கன்னா தண்ணி ஒரு அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 தண்ணிக்கு மேலே வந்துருக்கு. பட் இருந்தாலும் ஸோ ஒரு மினிமம் ஒரு 200 அடியாவது ஓட்டி வச்சிடலாம் அப்படின்னு கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லேயரும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 180 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகி ஒரு 3-3.5 இன்ச்சு தண்ணியாட்டம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. அதாவது வீட்டுக்கு போர் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு தேவையான தண்ணி அளவு பார்த்திங்கன்னா இந்த இடத்த கிடச்சிருக்கு. சரிங்களா? இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையிலையோ இல்லை விவசாய தோட்டத்துலையோ வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போடணும், இல்லை கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் எஃப்எம் மூலிமா ஆன்லைன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அது எப்படி பார்க்குறோம் என்ன ஏதுங்கிறது எல்லாமே ஆல்ரெடி நம்ம சேனல் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அதை பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் நம்ம சேனல் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ எல்லாமே தெளிவாக இருக்கும். இது தவிர வேறு சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற நீரோட்ட சம்பந்தம் போர்வெல் சம்பந்தம் மேலே வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது அனுபவம் ஏதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அது ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக கூட அமையலாம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. நன்றி, வணக்கம்.